ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டேரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்ப டேரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பாக்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லயே நான் நிறைய பார்த்திருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லா ரொம்ப வெல் கனெக்டடா ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டேரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து ஆஹ் பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டேரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். சோ இப்ப நீ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. சோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டேரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டேரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கு. ஆயிரம் சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு பத்து அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா டாரட் ரீடிங் வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்குண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்ப இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துகிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டில் இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. இப்போ அருமையான கார்டு பார்க்க போறோம். இது என்ன கார்டுன்னா செவன் ஆஃப் பென்டக்கல்ஸ். இந்த கார்டு பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இந்த டேரட் கார்டில் செவன் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து நம்ம எதுக்காகனா மெயினா இது பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு உண்டான கார்டு. பிஸ்னஸ் பண்றதுக்காக இந்த கார்டு வச்சு ஒரு சின்ன ரெமிடி வந்து பண்ண போறோம். ரெமிடி வந்து சின்னது தான், சிம்பிளா உங்களால பண்ண முடியும். ஆனா இதோட எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அருமையா நமக்கு பண ஈர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது மெயினாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சொல்ல செய்ய வேண்டிய பரிகாரம். அதுவும் இல்லாமல் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் இந்த பரிகாரம் ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு கடைகளில் நல்ல கூட்டம் வர்றதுக்கு, நிறைய உங்களுக்கு கஸ்டமர் அட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு, அந்த இடத்துல வந்து நிறைய உங்ககிட்ட ஈர்ப்பு வர்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பரிகாரம் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த பரிகாரம் எப்போ பண்ணணும் அப்படின்னா புதன்கிழமை மந்த்லி ஒன்ஸு வளர்ப்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை புதன் ஹோரையில் இந்த பரிகாரம் பண்ணுவோம். இதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது செவன் ஆஃப் பென்டகிள்ஸோட கார்டு, டேரட் கார்டு வச்சுக்கிறோம். ஸோ இந்த கார்டு வச்சுட்டு இந்த கார்டுக்கு மேலே துளசி செடி இருக்குல்ல, துளசி செடியில் இருக்க விதைகள் கொஞ்சோண்டு விதைகள் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த கார்டு மேலே வைக்கணும். அதே மாதிரி செவன் காயின்ஸ், இது வந்து கார்டு நேமே செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் தான். ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. Seven one rupee coin. So ஏழு காயின்ஸ் இது மேலே, துளசி விதை இது மேலே. அப்புறம் இதை பண்ணக்கூடிய டைம் வந்து புதன் ஹோரையில். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு மந்த்லி ஒன்ஸு உங்களோட எந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துலையே இதை வச்சுட்டு, இப்போ நீங்கள் கடையாக இருந்ததுன்னா கடை, இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறீங்கன்னா உங்களோட வீட்டிலேயே வச்சு பண்ணுங்கள். இப்போ வந்து உட்காந்து உங்களோட பிஸ்னஸில் நல்ல ஒரு இது உங்களோட வேண்டுதல் தான், நீங்கள் சாமி கும்பிட்ற மாதிரி உங்களோட வேண்டுதல், மெயினாக பிஸ்னஸ்க்கு உண்டான வேண்டுதல்கள் மட்டும் இந்த இடத்துல வேண்டிட்டு, அதுக்கப்புறம் இதில் இருக்க செவன் காயின்ஸை எடுத்து உங்களோட கல்லாப்பெட்டியில் வச்சுங்க, லாக் கேஷ் பாக்ஸில் வைங்க. இல்லை வந்து எல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறது மாதிரி இருந்தது அப்படின்னா அந் நீங்கள் வந்து ஒரு கேஷ் பாக்ஸ் வந்து ஒரு உங்களோட பூஜா ஷெல்ஃபு இந்த மாதிரி, இல்லை லாக்கர் இந்த மாதிரி இடத்துல இந்த காயினை கொண்டு ஏழு காயினை வச்சுருங்க. அதே மாதிரி இதே காயினையே வந்து ஒவ்வொரு மாதமும் புதன்கிழமை அகைன் அண்ட் அகைன் இந்த சேம் பரிகாரம் பண்ணுங்க. இது வந்து ஏழு வார ஏழு மாதத்துக்கு கண்டினியூஸாக ஒவ்வொரு புதன்கிழமையும் பண்ணுங்க. அது முடிச்சதுக்கப்புறம் அந்த ஏழு ரூபாய் காயினை உங்களோட பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஏதாவது பொருள் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த பர்டிகுலர் செவன் காயின்ஸை வந்து அந்த அந்த பொருள் வாங்குறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி அந்த பொருளை வாங்கி அந்த இடத்துல வந்து வச்சிருங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நல்ல பிஸ்னஸ் அட்ராக்ஷன் ஆகுறது, நல்ல பிஸ்னஸ் க்ரோத் உண்டு பண்ணுறது, பார்ட்னர்ஷிப்பில் வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல க்ரோத் ஏற்படுறது. நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க உங்களோட பிஸ்னஸில் அப்படின்னா அது பல மடங்கு பெருகிறது. இப்போ ஒரு சின்ன செடி வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து நல்லா பெருசாகி அப்படியே நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுத்து அது அப்படியே நமக்கு பயங்கரமாக செழிப்பாக நம்மளை ஆக்குதுல்ல, அந்த மாதிரி தான் இந்த பரிகாரம் நமக்கு வந்து நல்ல க்ரோத்தை கொடுக்கக்கூடியது பிஸ்னஸில். ஸோ இது யார் வேணாலும் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு உங்களோட ஹஸ்பண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒய்ஃப் வந்து அவங்களுக்காக இந்த பரிகாரம் வீட்டில் பண்ணி இந்த காயின்ஸை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வைக்கலாம். இல்லை யார் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களே பண்ணினாலும் ஓகே தான். ஸோ இதில் வந்து நல்ல மாற்றங்கள் தெரியும். இந்த கார்டை பார்த்தீங்கன்னாலே நமக்கு அந்த பிஸ்னஸ் வந்து நம்மளோட சூப்பராக பண்ணிடுவோன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த கார்டு வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், நல்ல பிஸ்னஸ் க்ரோத் இருக்கும். Thank you.